அப்படிங்கிறத அர்த்தம். மதில், பாதுகாப்பு, கோட்டை, அதான் அர்த்தம். அரண் வந்து மதில், பாதுகாப்பு, கோட்டை. பெரிய நாவாக இருந்துச்சுன்னா மதில்னு சொல்லுவோம், பாதுகாப்புன்னு சொல்லுவோம், கோட்டை அப்படின்னு சொல்லலாம். அரண் அப்படின்னா மதில், பாதுகாப்பு, கோட்டை. அதுவே சின்ன சின்ன நா, சின்ன அரண், சின்ன நாவாக இருந்துச்சு அப்படின்னா அது சிவன். இப்போ பெரிய நாவாக இருந்துச்சுன்னா மதில், பாதுகாப்பு, கோட்டை. சின்ன நாவாக இருந்துச்சுன்னா அன்னத்திலேயே பெரிய நாவாக இருந்துச்சுன்னா மேல்வாய் அன்னம். அதுவே சின்ன நாவாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு பறவை, உணவு, சோறு. ஒரு பறவை, உணவு, சோறு அப்படின்னு சொல்லலாம். சின்ன அன்னமாக இருந்துச்சு அப்படின்னா, சின்ன நாவாக இருந்துச்சுன்னா ஒரு பறவை, உணவு, சோறு அப்படின்னு சொல்லலாம். அன்னம் ஒரு சின்ன நாவாக இருந்துச்சுன்னா ஒரு பறவை, உணவு, சோறு அப்படின்னு சொல்லலாம். ஆணி பெரிய நாவா, நான் வந்து பெரிய நாவாக இருந்துச்சு அப்படின்னா கூரிய இரும்பு துண்டு. கூரிய இரும்பு துண்டு. பெரிய நாவாக இருந்துச்சு அப்படின்னா கூரிய இரும்பு துண்டு அப்படின்னு அர்த்தம். ஆணி சின்ன நாவாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு மாதம். ஆணி ஒரு சின்ன நாவாக இருந்துச்சுன்னா ஒரு மாதம். ஆணை அப்படின்னா கட்டளை. ஆணை அப்படின்னா கட்டளை. பெரிய நாவாக இருந்துச்சுன்னா கட்டளை, சின்ன நாவாக இருந்துச்சுன்னா யானை அப்படின்னு அர்த்தம். இப்போ அரண் அப்படின்னா பெரிய நாவாக இருந்துச்சு அப்படின்னா அரண், அதை வந்து மதில், பாதுகாப்பு, கோட்டை. பாதுகாப்பு கோட்டை தான் அரண் சொல்லுவோம். சின்ன நாவாக இருந்துச்சுன்னா அன்னம். பெரிய நாவாக இருந்துச்சு அப்படின்னா மேல்வாய் அன்னம். அதுவே சின்ன நாவாக இருந்துச்சுன்னா ஒரு பறவை, உணவு, சோறு அப்படின்னு சொல்லலாம். சின்ன நாவாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு பறவை, உணவு, சோறு அப்படின்னு சொல்லலாம். ஆணி கூரிய இரும்பு துண்டு. பெரிய நாவாக இருந்துச்சு அப்படின்னா கூரிய இரும்பு துண்டு அப்படின்னு சொல்லலாம். சின்ன நாவாக இருந்துச்சுன்னா ஒரு மாதம். ஆணை அப்படின்னா பெரிய நாவாக இருந்துச்சு அப்படின்னா கட்டளை. அதுவே சின்ன நாவாக இருந்துச்சு அப்படின்னா ஆணைக்கு வந்து யானை அப்படின்னு அர்த்தம். பெரிய நாவாக இருந்தது, ஒன்றுக்கு வந்து பெரிய நாவாக இருந்துச்சு அப்படின்னா சாப்பிடு அப்படின்னு அர்த்தம். அதுவே சின்ன நாவாக இருந்துச்சு, ஒன்றுக்கு வந்து சின்ன நாவாக இருந்துச்சு அப்படின்னா நினைத்து பார் அப்படின்னு அர்த்தம். ஒன்றுக்கு வந்து சின்ன நாவாக இருந்துச்சு அப்படின்னா நினைத்து பார் அப்படின்னு அர்த்தம். ஒன்று வந்து பெரிய நாவாக இருந்துச்சு அப்படின்னா சாப்பிடு. அதுவே ஒன்று வந்து சின்ன நாவாக இருந்துச்சு அப்படின்னா நினைத்து பார். ஊன் வந்து பெரிய நாவாக இருந்துச்சுன்னா உணவு, சோறு. ஊன் வந்து பெரிய நாவாக இருந்துச்சு அப்படின்னா உணவு, சோறு. அதுவே ஊன் வந்து சின்ன நாவாக இருந்துச்சுன்னா இறைச்சா இறை இறை இறைச்சி இறைச்சி மாமிசம் அப்படின்னு சொல்லணும். ஊன் வந்து பெரிய நாவாக இருந்துச்சுன்னா உணவு, சோறு. அதுவே ஊன் வந்து சின்ன நாவாக இருந்துச்சு அப்படின்னா இறைச்சி, மாமிசம் அப்படின்னு சொல்லணும். என்ன அப்படின்னா நினைக்க அப்படின்னு அர்த்தம். பெரிய நாவாக இருந்துச்சுன்னா என்ன அப்படின்னா நினைக்க அப்படின்னு அர்த்தம். அதுவே பெரிய நாவாக இருந்துச்சுன்னா எண்ணி பார்க்க, நினைக்க, எண்ணி பார்க்கன்னு வரணும். சின்ன நாவாக இருந்துச்சுன்னா கேள்வியில் வந்துடும். என்ன அப்படின்னா கேள்வி அப்படின்னு வந்துடணும். கணை அப்படின்னா பெரிய நாவாக இருந்துச்சு அப்படின்னா அம்பு அப்படின்னு அர்த்தம். அதுவே சின்ன நாவாக இருந்துச்சு அப்படின்னா கனைத்தல் அப்படின்னு வரும். ஹ ஹ அப்படின்னு கனைப்பாங்களா, அந்த கனைத்தல். கணம், கணம் பெரிய நாவாக இருந்துச்சுன்னா நேரம் அப்படின்னு வரும். அதுவே சின்ன நாவாக இருந்துச்சுன்னா பளு, சுமை அப்படின்னு வரும். கணம். அதுவே சின்ன நாவாக இருந்துச்சு அப்படின்னா பளு, சுமை அப்படின்னு வரும். கான் பெரிய நாவாக இருந்துச்சு அப்படின்னா பார் அப்படின்னு அர்த்தம். கான் சின்ன நாவாக இருந்துச்சு அப்படின்னா காடு அப்படின்னு அர்த்தம். பெரிய நாவாக இருந்துச்சுன்னா பாருன்னு அர்த்தம். சின்ன நாவாக இருந்துச்சுன்னா காடுன்னு அர்த்தம். தனி பெரிய நா இருந்துச்சுன்னா அடங்கு அப்படின்னு அர்த்தம். தனி தனித்திருத்தல். சின்ன நாவாக இருந்துச்சுன்னா தனித்திருத்தல். துணி பெரிய நாவாக இருந்தால், அதாவது மூணு சுழி நாவாக இருந்துச்சு அப்படின்னா அடங்கு. அதுவே ரெண்டு சுழி நாவாக இருந்துச்சு அப்படின்னா தனித்திருத்தல் அப்படின்னு சொல்லணும். இதுக்கு வந்து துணி, துணிக்கு வந்து மூணு சுழி நாவாக இருந்துச்சு அப்படின்னா சீலை. ரெண்டு சுழி நாவாக இருந்துச்சு அப்படின்னா துன்பம், கோபம், அச்சம் இதெல்லாம் வரும். இப்போ மறுபடியும் சொல்லலாம். மூணு சுழி நாவாக இருந்துச்சு அரண், மூணு சுழி நாவாக இருந்துச்சு அப்படின்னா மதில், பாதுகாப்பு, கோட்டை. ரெண்டு சுழி நாவாக இருந்துச்சு அப்படின்னா அரண், சிவன். மூணு சுழி நாவாக இருந்துச்சு அப்படின்னா அன்னம் வந்து மேல்வாய் அன்னம். ரெண்டு சுழி நாவாக இருந்துச்சு அன்னம் வந்து ஒரு பறவை, உணவு, சோறு. ரெண்டு சுழி நாவாக இருந்துச்சு அணி அப்படின்னு, மூணு சுழி நாவாக இருந்துச்சு அணி அப்படின்னா கூரிய இரும்பு துண்டு. ரெண்டு சுழி நாவாக இருந்துச்சுன்னா அணி வந்து ஆணி வந்து ஒரு மாதம். ஆணி வந்து மூணு சுழி நாவாக இருந்துச்சுன்னா கூரிய இரும்பு துண்டு. அதுவே ஆணி வந்து ரெண்டு சுழி நாவாக இருந்துச்சுன்னா ஒரு மாதம் அப்படின்னு அர்த்தம். ஆணை வந்து மூணு சுழி நாவாக இருந்துச்சுன்னா கட்டளை. ஆணை வந்து ரெண்டு சுழி நாவாக இருந்துச்சுன்னா யானை. உண்ணு மூணு சுழி நாவாக இருந்துச்சு அப்படின்னா சாப்பிடு. ரெண்டு சுழி நாவாக இருந்துச்சு உண்ணு அப்படின்னா நினைத்து பார். ஊன் மூணு சுழி நாவாக இருந்துச்சுன்னா ஊன் வந்து உணவு, சோறு. மூணு சுழி நாவாக இருந்துச்சுன்னா ஊன் வந்து உணவு, சோறு. அதுவே ரெண்டு சுழி நாவாக இருந்துச்சு அப்படின்னா இறைச்சி, மாமிசம். ஊன் வந்து மூணு சுழி நாவாக இருந்துச்சுன்னா உணவு, சோறு. ஊன் வந்து ரெண்டு சுழி நாவாக இருந்துச்சுன்னா இறைச்சி, மாமிசம். மூணு சுழி நா வந்து என்ன அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நினைக்க, எண்ணி பார்க்க. அதுவே என்ன வந்து ரெண்டு சுழி நாவாக இருந்துச்சுன்னா கேள்வி. மூணு சுழி நாவாக இருந்துச்சுன்னா கணை வந்து மூணு சுழி நாவாக இருந்துச்சுன்னா அம்பு. அதுவே கணை வந்து ரெண்டு சுழி நாவாக இருந்துச்சுன்னா கனைத்தலாம். கணம் வந்து மூணு சுழி நாவாக இருந்துச்சு அப்படின்னா நேரம். கணம் வந்து ரெண்டு சுழி நாவாக இருந்துச்சுன்னா பளு, சுமை. கான் வந்து மூணு சுழி நாவாக இருந்துச்சுன்னா பார் அப்படின்னு அர்த்தம். கான் வந்து ரெண்டு சுழி நாவாக இருந்துச்சுன்னா காடு அப்படின்னு அர்த்தம். அதுவே தனி வந்து மூணு சுழி நாவாக இருந்துச்சுன்னா அடங்கு அப்படின்னு அர்த்தம். அதுவே தனி வந்து ரெண்டு சுழி நாவாக இருந்தால் தனித்திருத்தல் அப்படின்னு அர்த்தம். துணி வந்து.